Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். செப்டம்பர் 8, 2025 விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வெப்பச்சலன மழை எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். தமிழகத்துல நேற்றைய தினம் உள் மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் ஒரு சில இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு பதிவானது. இன்று செப்டம்பர் 8ஆம் தேதி காலை 8:30 மணி நிலவரப்படி தமிழகத்தில் அதிகபட்சமாக விருதுநகர் மாவட்டம் கோவிலாங்குளம், அருப்புக்கோட்டை, புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி, அரிமளம், கீரனூர் போன்ற பகுதிகளில் தலா 7 சென்டிமீட்டர் மழையும், தஞ்சாவூர் மாவட்டம் தஞ்சாவூர், புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி, மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் தலா 6 சென்டிமீட்டர் மழையும், திருவாரூர் மாவட்டம் முத்துப்பேட்டை, தஞ்சை மாவட்டம் வல்லம், கருங்குளம், திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கத்தில் தலா 5 சென்டிமீட்டர் மழையும் பதிவாகியிருக்கு. பல்வேறு இடங்கள்ல 4 முதல் 1 சென்டிமீட்டர் அளவிற்கு மழைப்பொழிவு பதிவாகியிருக்கு. இந்த நிலையில வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் வளிமண்டலத்துல மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு தொடர்ந்து நீடித்து வருகிறது. இதன் காரணமாக இன்றைய தினமும் தமிழகத்தின் உள் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மற்றும் வடகடலோர மாவட்டங்கள்ல பல இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைப்பொழிவை நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பா பார்த்தோம்னா உள் மாவட்டங்களான மதுரை, விருதுநகர், சிவகங்கை, திண்டுக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர் போன்ற மாவட்டங்கள்ல மாவட்டத்தின் ஒரு சில இடங்கள்ல மாலை இரவு நேரங்கள்ல இடியுடன் கூடிய மழைப்பொழிவு பதிவாகும். ஓரிரு இடங்கள்ல இடியுடன் கூடிய கனமழையாக இருக்கக்கூடும். அதே போல வட மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய மத்திய மாவட்டங்களான புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளிலையும் இன்று இரவு நள்ளிரவு நேரங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓரிரு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழையாக இருக்கக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இன்று நள்ளிரவு நேரத்துல இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மழைப்பொழிவு வெப்பச்சலன இடி மழைப்பொழிவு அடுத்த 3 முதல் 4 நாட்களுக்கு நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக நாளை, நாளை மறுநாள் செப்டம்பர் 9ஆம் தேதி மற்றும் 10ஆம் தேதியில 10, 11 ஆகிய 3 நாட்கள்ல தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்கள்லையும், அதாவது வடகடலோர மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் என ஒட்டுமொத்த தமிழகத்திலையுமே பரவலாக வெப்பச்சலன இடிமழை தீவிரமடைந்து மழைப்பொழிவு நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பா அந்த பாலக்காடு கணவாய் பகுதி, பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள் எல்லாம் தென்மேற்கு பருவமழை அடுத்த 2-3 வாரங்களுக்கு சற்று தொய்வு நிலையில தான் இருக்கும். பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெயில் வெப்பமான சூழல் நிலவும். இருந்த போதிலும் அவ்வப்போது இடிமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு.
குறிப்பா கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் போன்ற மாவட்டங்கள்லையும் நாளை, நாளை மறுநாள் செப்டம்பர் 10, 11 ஆகிய தேதிகள் எல்லாம் பரவலாக இடியுடன் கூடிய மழையை நம்ம எதிர்பார்க்கலாம். 15ஆம் தேதிக்கு பிறகு மேலும் பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உள் மாவட்டங்கள் மற்றும் டெல்டா வடகடலோர மாவட்டங்களை எதிர்பார்க்கலாம். இன்று மழை எதிர்பார்க்கப்படும் மாவட்டங்களை மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கடலூர், விழுப்புரம், செங்கல்பட்டு மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் போன்ற கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்களான மதுரை, விருதுநகர், சிவகங்கை, திண்டுக்கல், திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை, வேலூர் போன்ற மாவட்டங்கள்லையும் இடி மின்னலுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. தற்போது இந்த காணொளி பதிவு செய்து கொண்டிருக்கும் போது ராமநாதபுரம் மாவட்டத்தின் கடலோர பகுதிகளில் கமுதி சுற்று வட்டாரங்கள்ல இடிமழை மேகங்கள் உருவாகி வருகிறது. நன்றி. நாளை செப்டம்பர் 9ஆம் தேதி, 10ஆம் தேதியில மேலும் தீவிரமடைந்து தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்கள்ல மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது குறித்து நாளை காலை அறிக்கை வெளியிடுகிறேன். நன்றி.